இப்பொழுது கூட நம்ம பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.
கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். தம்புரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள். எக்காலமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள். ஒளியதனை எங்கள் உள்ளம் அழைத்தோரை துதியுங்கள். அக்கினியே கல்மழையே படைத்தோரை துதியுங்கள். அக்கினியால் கல்மனதை உடைப்போரை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். பிள்ளைகளே வாலிபரே தேவனை துதியுங்கள். வாழ்வதனை அவர் பங்கே கொடுத்தனை துதியுங்கள். பெரியவரே பிரபுக்களே தேவனை துதியுங்கள். செல்வங்களே இயேசுவுக்காய் செலுத்தியே துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள். அலையலையாய் ஊழியர்கள் எழும்பின துதியுங்கள். தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள். பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவ துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில அருமையான பாடல். எல்லாருமே தூதர்களே, முன்னோடிகளே, வாலிபர்களே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள் என்பது, கர்த்தரை துதிப்பதை பார்க்கலும் மேலான காரியம் ஒன்றுமில்லை. அழகா பாடினீங்க கிருபாமா. God bless you. Ratna sister பாடுங்க. ஹல்லேலூயா.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. கண்ணிகள் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணிகள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை நான் அழைத்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீதியின் வலகரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் நீயும் ஜெபித்திடுவாய், ஆவியில் நீயும் ஜெபித்திடுவாய். அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய், நீ அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் எப்படியாய் நம்மை தாங்குவார்ன்றது எல்லாத்தையும் அழகா பாடலா பாடினீங்க Ratna sister. God bless you. அருமையான பாடல் இந்த காலை வேளையில இந்த நாளுக்கு வேண்டிய பலனை கொடுத்த பாடல். God bless you. ஓகேப்பா, அடுத்த ஆயத்தமா இருக்கவங்க பாடுங்கடா.
நான் பாடுறேன் சிஸ்டர்.
பாடுங்க பாடுங்க.
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகில் இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே.
தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. அல்லேலூயா, ஆமென்.
ஆமென், ஆமென். இரத்த கோட்டைக்குள்ளாக நம்ம நுழைந்திருக்கிறோம். எந்த தீங்கும் அணுகாது, எதுவுமே நமக்கு தீமையான காரியம் அணுகாது. அழகா பாடினீங்க Malini sister. God bless you, God bless you. Hallelujah. நிறைய வாக்குத்தத்த பாடல்களா வருது. வான்மதிமா பாடுங்கடா. ஹல்லேலூயா.
காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியாய் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. இந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். தாய் தந்தை நீரே, ஆதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, ஆதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. இந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
தேவனும் நீரே, ஜீவனும் நீரே, ராஜராஜனாம் என் சர்வமும் நீரே. தேவனும் நீரே, ஜீவனும் நீரே, ராஜராஜனாம் என் சர்வமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், இந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், இந்த வேளையிலும் துதிப்பேன். ஆமென், அல்லேலூயா.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான பாடல். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ஆண்டவரை நம்ம துதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நம் வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே அது நம்மை கொண்டு போய் செல்லும். எண்ட் ஆஃப் the டே எல்லாமே ஒரு அருமையான காரியமாக இருக்கும். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்லா பாடுனீங்க டவான் மதியமா. God bless you. Okay, நம்ம டைம் ஆயிடுச்சு, அப்படியே வர்ஷிப்குள்ள போகலாம்.
தகப்பனே அப்பா, எங்கு அப்பா தகப்பனே 2-3 பேர் கூடி உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிறார்களோ அவர்கள் மத்தியில நான் வாசம் செய்வேன் என்றவர் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் எங்களுடைய மத்தியில நீங்க இறங்கி வாங்க. எல்லாவற்றிலும் மேலான தேவன் நீர் ஒருவர் மாத்திரமே அப்பா. எல்லாவற்றிலும் பரிசுத்தர் நீர் ஒருவர் மாத்திரமே சுவாமி. அப்பா, இந்த அதிகாலையிலும் உம்முடைய பிரசன்னம் உம்முடைய மகிமை எங்கள் மத்தியில இறங்கி வரட்டும் சுவாமி. அப்பா, உம்முடைய கிருபையினால எங்களை முற்றிலுமாய் நீங்க இடை கட்டி கொள்ளுங்க அப்பா. தகப்பனே அப்பா, இந்த வேளையிலும் தகப்பனே எங்களுடைய இருதயத்துல உம்முடைய பிரசன்னத்தை முற்றிலுமாய் நீங்க நிரப்புங்க ராஜா. காலைதோறும் உம்முடைய கிருபை புதியதா இருக்கிறது அப்பா. உம்முடைய கிருபையை தேடி உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த வேளையில பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்கள் மத்தியில உலாவிடுங்க சுவாமி, உலாவிடுங்க தகப்பனே. சப்பா, நீர் எவ்வளவு நல்லவராய் எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தகப்பனே இருக்கிறீரே அப்பா. நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த அதிகாலை வேளையில நன்றியுள்ள இருதயத்தோடு கூட உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி சுவாமி அப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி. சகலத்தையும் ஆள்பவரே உமக்கு நன்றி, நன்றி. சாவாமை உடையவரே உமக்கு நன்றி தகப்பனே. தேற்றரவாளனே உமக்கு நன்றி. விண்ணப்பத்தை கேட்கிறவரே உமக்கு நன்றி. அன்பின் தேவனே உமக்கு நன்றி. ஆறுதலின் தேவனே உமக்கு நன்றி தகப்பனே. தேற்றரவாளனே உமக்கு நன்றி சுவாமி, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா தகப்பனே அப்பா, உமக்கு நன்றி ராஜா. எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர்.
சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர். ஆமென். எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர். சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர். உம்மை போல் வேறொரு தேவனில்லை, நீரே நீர் மாத்திரமே. எல்லாரும் சொல்லுவோமா? உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஆமென் அப்பா. நீரே நீர் மாத்திரமே லார்ட். அப்பா நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தெய்வம் இல்லை, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஆமென். எஸ் லார்ட். தகப்பனே அப்பா, நீர் மாத்திரமே பரிசுத்தர் ராஜா, நீர் மாத்திரமே மெய்யான ஒளி தகப்பனே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பிரகாசிக்கிறதற்கு நீர் மாத்திரமே தகப்பனே காரணம் அப்பா. அப்பா, எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைமைகள் எங்களோட இருந்தாலும் அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது எங்களுடைய முகத்தை நீங்க பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வமா இருக்கிறீரே அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் இந்த நாளுக்குரிய எல்லா விதமான பிரகாசத்தையும் எல்லா விதமான தேற்றுதலையும் எங்களுடைய இருதயத்துல நீங்க தாங்க, எங்களுடைய சிந்தனைகள்ல நீங்க தாங்க ராஜா, தாங்க சுவாமி. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புங்க சுவாமி, நிரப்புங்க தகப்பனே. அப்பா, ஒரு தாயை போல நீர் அனுதினமும் எங்களை தேற்றுகிற தெய்வமே அப்பா. எங்களுடைய தாயின் கருவில நாங்கள் உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே தகப்பனே. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில செய்கிற தெய்வமே உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிற தெய்வமே அப்பா, நாங்கள் எங்கெல்லாம் விழுந்து போகிறோமோ அப்பா அந்த இடத்துல எல்லாம் எங்களை எங்களுடைய கரங்களை பிடித்து தூக்கி நிறுத்துகிற தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரமே சுவாமி. அப்பா, எத்தனை தடவை நாங்கள் உம்மை விட்டு விலகி போனாலும் என்றும் விலகாத தெய்வமாய் தகப்பனே நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே ராஜா, எங்களோடு கூட இருக்கிறீரே தகப்பனே. இந்த அதிகாலையிலும் எங்களுடைய பெருமைகள், எங்களுடைய அப்பா தகப்பனே இருதயத்தின் மேட்டிமைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்துல நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா, கொடுக்கிறோம் தகப்பனே. தாழ்மையை தரித்து கொள்ளும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே கரம் பிடித்து நீங்க நடத்திடுங்க சுவாமி தகப்பனே. ஒவ்வொருவரையும் நீங்க நடத்துங்க ராஜா. நீங்க நடத்தினா மட்டுமே நாங்க செம்மையான வழியில நடக்க முடியுமே தகப்பனே. அப்படியாய் தகப்பனே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நீங்க வழி நடத்துங்க. எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் கூட உங்களுடைய சமூகம் எங்களுக்கு முன்பதாக செல்லட்டும் ராஜா. கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. தகப்பனே அப்பா, என்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற தெய்வம், எங்களுடைய ஆத்தும மணவாளரே, எங்களுடைய ஆத்தும நேசரே தகப்பனே, எங்களை கண்மலையில நிறுத்துகிறவரே அப்பா, இந்த வேளையில ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் பெறாய் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. மீதமுள்ள நேரம் முழுவதையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க.
ஆமென். ஆமென்.
துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
ஆமென்.
மீட்பர் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு ஆராதனை. நம்ம எல்லாரும் ஆவியில நிறைந்து ஆண்டவரை ஆராதித்தோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you ஏஞ்சல்மா. God bless you.